காரணம் என்னன்னா, ஒரு மனிதன் எதற்காக பிறந்தான், அவனால என்ன முடியும், அவனுடைய பாதை என்ன, அந்த பாதையை தேர்வு பண்றதுக்கு பாதி வயசாயிடுது. நம்மளுடைய பாதை எங்கெங்கயோ, இந்த பாதையில போலாமா, இல்ல இந்த பாதையில போலாமா, இந்த பாதையில போலாமா, இந்த பாதையில போலாமா, எது ஏதோ நம்ம பாதையை தேடிக்கிட்டே போறோம். ஆனா எந்த பாதையும் இளமையில கிடைத்தவன் விரைவில் வெற்றி அடைகிறான், கிடைக்காதவன் போராடிக்கிட்டே இருக்கான். அந்த போராட்டத்தின் முயற்சி இன்னைக்கு All India National Highway Drivers Union தேசிய அளவுல லாரி டிரைவர்களுக்காக கொண்டு வரதுக்கான என்னுடைய தூண்டுகோல் முதல்ல ஒரு ஆர்டிஓ தான் சொல்லணும். கர்நாடகா ஆர்டிஓ, அத்திப்பள்ளி ஆர்டிஓ சொன்னாவே தெரியும், யாருக்கு பிடிச்சவன், ஓவரா லஞ்சம் கேட்பான். ஏதோ தமிழ்நாடு சங்கம் எடுத்து போனா கூட இது தமிழ்நாடு சங்கம் இந்தியா வந்து பேசுறான்ப்பா, இல்லையா? நடக்கிறதானே? அவனுக்காகவே தான் இந்த சங்கத்தை உருவாக்கணும். காரணம், கர்நாடகாக்காரன், ஆந்திராக்காரன், தெலுங்கானாக்காரன், மகாராஷ்டிராக்காரன் கிடையாது. I am Indian. நான் இந்த பாரத தாயின் பிள்ளை. நான் எங்க போனாலும் நான் ஓட்டுற வண்டி நேஷனல் பர்மிட், ஸ்டேட் பர்மிட் இல்ல. அந்த நேஷனல் பர்மிட்டோட முழு பாதுகாப்பு இந்த All India National Highway Drivers Union, இந்த ட்ரேட் யூனியன் உங்களுக்கு கொடுக்குங்கிறத உறுதியா சொல்றேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒருவனா உருவாக்கப்பட்டது. பெரியசாமியால ஒரு பேர் வச்சோம். அந்த பேர்ல நாலு பேரு என் கூட வந்து சேர்ந்து நின்னாங்க. தலைவரே, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க செய்யறோம், ஏதோ நான் உன் கையை பிடிச்சிட்டேன், நீ என்ன பள்ளத்துல தூக்கி போட்டாலும் சரி, இல்ல கோபுரத்துல உட்கார வச்சாலும் சரி, நான் கடைசி வரை வர தயார். நான் இதை விட்டு போகல, வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி நான் அதுல வரேன் அப்படின்னு நாலு பேர் நின்னாங்க. இந்த நாலு பேர்கிட்ட ஒரே ஒரு விஷயம், ஒரு மனிதனை நம்புனா முழுமையாக நம்பணும். நம்பலனா துளி அளவு நம்பாத, பாதிக்கு பாதி நம்பாத, அது வேஸ்ட். நீ நம்புறது வேஸ்ட். ஒருவரை நம்பினா முழுமையா நம்புங்க. இந்த சங்கத்தை நீங்க இப்ப தேடி வந்திருக்கீங்க. நீங்க பாதியா முடிவெடுக்கிறது நீங்க எடுக்காமயே இருந்துடலாம். எடுத்தா முழுமையா இந்த சங்கத்துல கடைசி வரை நான் வந்து ஒரு நிர்வாகியாக உழைக்க நான் தயார். தலைமை பொறுப்பாளர்கள் என்ன சொல்றாங்களோ அதை நான் கடைபிடிக்க தயார் அப்படிங்கிற உணர்வு இங்க ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் எல்லாரும் கை தட்டுங்க பாப்போம், உங்களோட சத்தத்தை வச்சு நான் பார்ப்போம்.
கொஞ்சம் கம்மியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் சத்தம் வரல. உங்களுடைய உணர்வு ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த சங்கத்துக்குள்ள இன்னைக்கு நான் வந்திருக்கேன், உங்களுக்கு அனைத்து அதிகாரமான சான்றிதழும் காட்டியிருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கீங்க. இந்த சங்கம் 100% ஓட்டுநர்களை நம்ப வைக்குமே தவிர 1% கூட நம்பிக்கை இழக்க செய்யாது. இப்பதான் வருது சட்டம், இப்பதான் வருது சட்டம். நான் முழுமையா வரேன்னு சொல்றதுக்கு சட்டம் வரல, நம்பிக்கை இழக்க செய்யாது அப்படிங்கிறதுக்கு சட்டம் வருது. அதுதான் பேசக்கூடிய வார்த்தை மிக முக்கியம். இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க நிர்வாகியா வந்திருக்கீங்க. உங்களுக்கு பேச்சுலாம் இருக்கும், ஆனா மேடை பேச்சு சில பேர்த்துக்கு இருக்கும், சில பேர்த்துக்கு இருக்காது. அந்த பதட்டம் எல்லாருக்குமே இருக்கும், துவக்கத்துல இருக்கிறது தான். அன்னைக்கு நம்ம தேசிய பொதுச் செயலாளர் மாதுவே அந்த ஃபர்ஸ்ட் வந்து அந்த பேசும்போது அந்த பதட்டம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. அவர் போக போக இதான் நம்ம வேலையா போச்சு. எப்படி சொல்றது, மொதல் ஒருத்தர் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்லி, சுத்தமாவே வழி இல்லைன்னு சொல்லி பிச்சை எடுக்கிறது, ஒரு ரூபாய் எடுக்கிறது அவன் யோசிப்பான். அந்த ஒரு ரூபாய் நம்மளுக்கு போடுவானா அப்படின்னு சொல்லி யோசிப்பான். அந்த ஒரு ரூபாய் எடுத்து வாங்கினதுக்கு அப்புறம் இதுதான்டா நம்ம தொழில், குட்றா தட்டை, எடுறா பிச்சையா அப்படின்னு போயிட்டு இருப்பாங்க பாரு. அந்த மாதிரி நம்ம முதல்ல மட்டும்தான், முதல் ஒரு ஸ்டெப் தான் நம்ம வந்து யோசிப்போம். ஒரு நிர்வாகியா இந்த சங்கத்துல எப்படி வேலை செய்யணும், ஓட்டுநருடைய நம்பிக்கைய அவங்க நம்ம சங்கத்துல எப்படி கொண்டு வரணும், இவங்களை நம்ம கொண்டு வரணும்னா தலைமையில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் நம்மள தேடு கொட்டுற மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்களே, இதை எப்படி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்க முதல் படியை மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா முதல் படியை நீங்க எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த படி எல்லாமே உங்களுக்கு வழிவிடும். அந்த வழியை நீங்க உருவாக்கணும், உங்ககிட்ட தான் இருக்கு. இன்னைக்கு வந்திருக்கவங்க 20 வயசு, 24 வயசு, 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, 60 வயசு, இப்படி வயசு வித்தியாசம் இல்லாம எல்லாருமே வந்திருக்கீங்க. எல்லாருமே வந்திருக்கிறது சின்ன பொறுப்பா இருந்தாலும் சரி, பெரிய பொறுப்பாக இருந்தாலும் சரி, நம்ம ஊர்ல இருக்கிற டிரைவர்களுக்கு நம்ம ஒரு லீடரா இருக்கணும் இல்லையா? அந்த டிரைவருக்கு எது நடந்தாலும் நம்ம செஞ்சு கொடுக்கணும், அந்த டிரைவரோட குடும்பத்துக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இங்க இருக்கக்கூடிய இப்போ 160 பேர் பாப்பா இருப்பீங்க. இந்த 160 பேருடைய ஊர்ல இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு 160 காவலன் நீங்க உருவாக்கி இருக்கீங்க.
160 ஊருக்கு காவலன் நீங்க இருப்பீங்க, டிரைவருக்கான காவலன். நம்ம அரசியல் பண்ண வரல. நம்ம வந்து அரசியலை பேசி நம்ம பண்ணி நம்ம இங்க ஒண்ணும் பண்ண போறது இல்ல. அது பாட்டு அது போதும். எதுதான் பேசி எதுதான் பண்ணி எதுவுமே நடக்காது. ஆனால் நம்ம தொழிலுடைய முன்னேற்றத்தை நம்மளால பாதுகாக்க முடியும். இந்த 160 ஊரு இன்னைக்கு இங்க 160 இல்ல, இது எல்லாமே சேர்த்து ஒரு 167 ஊரு இன்னைக்கு ஒரு இடத்துல சேர்ந்திருக்கு, மணச்சநல்லூர்ல. இதுக்கு காரணம் நம் ஓட்டுநர்களுடைய வளர்ச்சி, முன்னேற்றம். சில சங்கங்கள் வந்து சொல்லுவாங்க, நாங்க வந்து இன்சூரன்ஸ் செய்யறோம், அது எல்லாருமே செய்யறதா, சந்தாங்கிறது ஒண்ணு கட்டினா இன்சூரன்ஸ் செய்யறது, ஓகே. நலவாரியம் செய்யறோம், சரி ஓகே, அதுவும் அரசாங்கத்துல இருந்து நலவாரியம் வாங்கி தரோம், அதுவும் செய்யறோம். அதுக்கப்புறம் ஒரு யூனிஃபார்ம், ஓகே. ஆனா யூனிஃபார்ம் எப்படி? ஒரு மாநிலத்தோடைய அடையாளம் நம்ம கொடுக்க போறது இல்ல. ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரே அடையாளம் யூனிஃபார்ம் நம்ம லோகோல கொடுக்க போறோம். என்னுடைய இலக்கு, இன்னைக்கு நான் தமிழ்ல பேசுறேன்னா நாளைக்கு தெலுங்குல பேசணும், அடுத்த நாள் கன்னடத்துல பேசணும், மலையாளத்துல பேசணும், ஹிந்தில பேசணும், மராட்டில பேசணும், குஜராத்தில பேசணும், ஜோத்பூரில பேசணும், எல்லா மொழிகளிலும் பேசணும். எல்லா மொழியும் ஒரே மொழி. இந்த பாரத தாயோடைய பிள்ளைகள் தான் எல்லாருமே. நம்ம டிரைவர் எடுத்துக்கிட்டா இன்னைக்கு இந்த ஊர்ல எத்தனை மாநிலக்காரங்க இங்க இருப்பாங்க அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியுமா? இல்ல போய் இங்க தமிழக்காரன் தான் இருப்பான்னு சொல்ல முடியுமா? இல்ல அவன் ஊர்ல போய் இங்க மகாராஷ்டிரக்காரன் தான் இருப்பான்னு சொல்ல முடியுமா? எந்த மாநிலம் போனாலும் ஓட்டுநருக்கென்று மாநிலங்களின் முத்திரை நம்மளுக்கு தேவையில்லை. நாம எல்லாருமே நேஷனல் டிரைவர், இந்திய நாட்டின் குடிமகன், ஓட்டுநர், இதுதான் நம்மளுடைய அடையாளம். இன்னைக்கு டிரைவருக்கு தெரிஞ்ச மொழி ஒருத்தன் படிச்சவங்களுக்கு கூட தெரியாது. ஆனா டிரைவருக்கு பாத்தீங்கன்னா எழுத கூட வராது. "क्या भाई, क्या साहब, क्या क्या करेगा" அப்படிம்பாங்க. "ಗುರು, ಏನ್ ಮಾಡಿದ್ದಾರೆ, ಏನ್ ಕೆಲಸ ಹೋಗಿದ್ದು" அப்படிம்பாங்க. ஒவ்வொரு மொழிய நம்ம ரசிச்சு ஏத்துக்கிறோம்.
நம்ம ஒவ்வொரு மொழியை ரசிச்சு எழுதிக்கிறோம் இல்லையா? அதுதான் வந்து லைன் வண்டி டிரைவர்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல லைன் வண்டிக்கு போன டிரைவர் கிட்ட பேசினா மொத்த மொழியும் தெரியும். அவர் சொல்லுவாரு, என்னமோ கூட்டு பொரியல் அவியல் துவையல்ங்கிற மாதிரி மொழி அடிக்கிட்டே போவார். கேட்டா சின்ன வயசுலயே உள்ள பூந்துருப்பார் அந்த ஸ்டேட்டுக்குள்ள. அதனால ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அந்த ஐந்துலயே அவங்களுக்கு விளைஞ்சிரும், அந்த மொழிகள் புரிஞ்சிடும், அதுல ஈஸியா வந்துடும். இப்போ ஒரு 50 வயசுல இருக்கிறவங்க கன்னடாவுல போனா இவன் என்னையா பேசுறான் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, நான் தமிழ்நாட்டுல தாங்க ஓட்டுவேன் அப்படிம்பாங்க. நம்ம டிரைவர் இன்னைக்கு காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரையும் ரோடு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம டிரைவர் போய் தான் ஆகணும், பிழைக்கணும் அப்படின்னா. அந்த மாதிரி இந்தியா முழுவதும் ஓட்டுநர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய சங்கத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க அப்படிங்கறத வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம நிர்வாகிகள் ஒரு ஓட்டுநர் கூட உன் சங்கத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், ஒரே ஒரு உதாரணம் நான் கேட்கிறேன். லாஸ்ட்ல இருக்கிறவர் வந்து ஒருத்தர் தப்பு பண்றாரு. லாஸ்ட்ல இருக்கிறவரு நம்ம சேர்ல லாஸ்ட்ல இருக்கிறவர் ஒருத்தர் வந்து தப்பு பண்றாரு. இந்த இடத்துல ஒரு போலீஸ் வருது. போலீஸ் வரும்போது தப்பு பண்ணவரை கேட்பாரா, இல்ல இந்த தப்புக்கு தலைமை தாங்கினவரை கேட்பாங்களா? சொல்லுங்க பாப்போம். தப்புக்கு அப்போ இந்த சங்கத்துல அடிமட்டத்துல ஒரு தவறு நடந்தாலும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ஒரு தேசிய தலைவர்னு சொல்ற, உன்னுடைய நிர்வாகி இந்த தவறு பண்ணிருக்காங்க, அதுக்கு நீ தானே பொறுப்பு அப்படின்னு எனக்கு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அதே நான் ஒரு தவறு பண்ணா உங்களை கேட்க போறாங்களா? ஆனா நீங்க என்ன கேட்கலாம்?
ஒரு அதிகாரம் என்ன பொறுப்பாளராக இருந்து நீ இந்த தப்பு பண்ணனா உனக்கு கீழே வேலை செய்யறவன் என்ன தப்பு பண்ண நான் கூட கேட்பேன்.
இல்ல, இது ஒரு நிர்வாகியை கேட்க மாட்டாங்க. வெளியே போய் முழுமையாக சங்கம் காலி ஆயிடும். காரணம், தலைமையில் இருக்கக்கூடிய நிர்வாகி ஒரு தவறு செய்தால் அது சங்கத்துக்கு தீரா வினையாக மாறும். தலைமைக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகி தவறு செய்தால் அது தலைமைக்கு வளர்ச்சிக்கு தடைபடும். அப்போ இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொறுப்பாளரும் இந்த தவறுகள் நம்ம எப்பொழுதும் செய்யக்கூடாது என்பதை நம்ம மனசுல வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம ஓட்டுநர்களுக்குன்னு முழு நேரம் சங்கத்துல சேவை செய்யறதுக்கான செயல் திட்டங்களை நம்ம உருவாக்கியிருக்கோம். குளிரப்படுத்து.
நம்ம சங்கத்துல வந்து முழு நேர நிர்வாகிகள் நம்ம தேர்வு நம்ம செயல்படுத்த போறோம். இந்த முழு நேர நிர்வாகிகள் இப்போ ஒரே ஒரு உதாரணம் கேட்கிறோம். இன்னைக்கு நானும் ஒரு டிரைவர் தான், இங்க இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒரு டிரைவர் தான், நம்ம எல்லாரும் டிரைவர் தான். நம்மளுக்குன்னு குடும்பம் இருக்கு இல்லையா? நம்மளுக்குன்னு குடும்பம் இருக்கு, குழந்தைகள் இருக்கு, கடமைகள் இருக்கு. வீட்டுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய வருமானம் கொடுத்தா மட்டும்தான் அந்த குடும்பம் வந்து சரியான முறையில செயல்படும் இல்லையா? அப்போ வருமானம் இல்லாம குடும்பத்தை ரன் பண்ண முடியுமா? சொல்லுங்க பாப்பா, சத்தம் வரணும். அப்போ ஒரே ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வருமானம் கொடுத்து நீ சேவை செய்ப்பா அப்படிங்கிறோம். நீ உங்களுக்கான ஒரு ஊதியம் கொடுத்து நீ டிரைவர்களுக்கு சேவை செய், நீ வேலைக்கு போக தேவையில்ல, உன்னுடைய விஷயமே இந்த பெரம்பலூர் மாவட்டம்னா பெரம்பலூர் மாவட்டத்துக்கு நீ சேவை செய், இல்ல மணச்சநல்லூர் சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனையை நீ பார்த்துக்கோ, உனக்கு ஒரு ஊதியம் தரோம் அப்படின்னு சொல்லும் போது அங்க நிர்வாகிகள் எப்பயுமே இருப்பாங்களா? அப்ப அங்க நிர்வாகி இருந்தா நாளைக்கு நீங்க ஊருக்குள்ள வரீங்க, வெளியூர், நீங்க இந்த மணச்சநல்லூர் ஊர்ல வரீங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை, லோடு இறக்க போறீங்க, லோடு இறக்க முடியல, லோடு இறக்காம 4 நாள் 5 நாள் நிக்குது, அதை குளிர்படுத்துருங்க, அணைச்சிருங்க. அப்போ நம்ம வெளி மாவட்டத்துல இருந்து இந்த ஊருக்கு வரும்போது நம்மளுக்காக ஒரு ஆள் இருந்தாரு அப்படின்னா கூப்பிட்டா உடனே வருவாரு. அப்ப அவரு ஒரு குடும்ப சூழல்ல வேலைக்கு போயிடுவார். வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க வரீங்க, ஒரு எமர்ஜென்சியான ஒரு உதவி கேட்குறீங்க, அப்போ உங்களுக்கான உதவி வந்து அவரால் செஞ்சு கொடுக்க முடியல. அப்போ இந்த சங்கத்துடைய மதிப்பு என்ன மாதிரி இருக்கும்? வாய்க்குள்ளேயே பேசினா காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரையும் இங்க நடத்தின மீட்டிங்கு நாளைக்கு இங்க மணச்சநல்லூர்ல ஆளு கேட்டா கொடுக்க முடியல, ஒரு உதவி கேட்டா வர முடியல, இவெல்லாம் சங்கம் நடத்துறான் பாரு, நல்லா வாயில வடை சொல்றதுக்கு சரியான ஆளுங்கடாப்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருமா வராதா? நம்ம ஆளுங்களுக்கு இதுக்கு மேல வரும். இன்னும் கொஞ்சம் வெளியே போனா காரி கூட போயிட்டு இருப்பாங்க, சரிங்களா? அப்போ நம்ம சொல்றோம் அப்படின்னா அதை செய்யணும். இந்த இடத்துல ஒரு ஆள் நிக்கணும் அப்படின்னா நிக்கணும். அங்க வரக்கூடிய பிரச்சனை பார்க்கணும்னா பார்க்கணும். அதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ரூபாங்கிற ஒரு சம்பளத்தை கொடுக்கலாம்ல? ஒரு நாளைக்கு 1 ரூபா. உறுப்பினர்களா இருந்தாலும், நிர்வாகியா இருந்தாலும் சரி, உறுப்பினரா இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு 1 ரூபா. தலைமை நிர்வாகியா இருக்கிறவங்க 10 மாவட்டத்துல இறங்கி வேலை செய்யணும், அந்த 10 மாவட்டத்தை கண்காணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாளைக்கு 1 ரூபா ஊதியம் கொடுக்கலாம்ல? அது எப்படிங்க அவங்களுக்கு மட்டும் 1 ரூபா ஊதியம் சொல்றீங்க? அப்ப நாங்களும் தானே முழு நேரமா வேலை செய்ய போறோம், அப்ப எங்களுக்கெல்லாம் ஊதியம் இல்லையா? அப்ப நீங்க மேல இருக்கவங்க மட்டும் நீங்க வச்சுக்கணும், நாங்க கீழே இருக்கிறவங்க வந்து என்னங்க பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளேயும் இருக்கும், இருக்கும் கண்டிப்பா. நீ மட்டும் பிரியாணி சாப்பிட்டா போதுமா? நானும் பிரியாணி பிடிக்கும், எனக்கும் பிரியாணி வேணும்.